சுதந்திர இந்தியாவில் சுதந்திர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்காக நம் முன்னோர்கள் பட்ட துன்பங்களும் துயரங்களும் போராட்டங்களும் ஏராளம். இன்று உள்ளது போல் கைபேசி, தொலைக்காட்சி, சமூக வலைத்தளங்கள், செய்தித்தாள்கள் போன்ற எந்த ஒரு தகவல் தொடர்பும் இல்லாத, செய்தித்தாள்களை கூட படிக்க தெரியாத பாமர் மக்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் கவிதைகள், தேசபக்தி பாடல்கள், மேடை பேச்சுகள் இது போன்ற நாடகங்கள் மூலமாக மக்களிடையே நாம் ஆங்கிலேயருக்கு அடிமையாக வாழ்கின்றோம், அவர்களை எதிர்த்து போராடி சுதந்திரம் பெற வேண்டும் என்ற உணர்வை மக்களிடையே விதைத்தனர். இப்படி சுதந்திர போராட்ட வரலாற்றில் முக்கிய இடம் வகித்த நாடகக்கலை இன்று கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருவது உள்ளபடியே மிகவும் கவலை அளிக்கிறது. ஆனாலும் சங்கமிக்க தமிழ் வளர்த்த மதுரை சுற்றியுள்ள சில மாவட்டங்களில் உள்ள சில ஊர்களை போன்று நமது ஊரான கரிசல்காளம்பட்டியிலும் நாடக கலையை தொடர்ந்து வளர்த்து வருகிறோம் என்பது நமக்கெல்லாம் ஒரு பெருமை. இனி வரும் காலங்களில் நமது இளைஞர் பெருமக்கள் ஒளிபெருக்கியில் யாரோ எப்போதோ பாடி வைத்த சினிமா பாடல்களை ஒளிபரப்பி அதற்கு வாய் அசைத்தும் கை கால்களை அசைத்தும் கவர்ச்சி உடைகளை அணிந்தும் நடனமாடும் நடன நிகழ்ச்சிகளை தவிர்த்து நாடக கலையை அழிய விடாமல் வளர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதுடன், இந்நாடக கலையில் நமது ஊரைச் சேர்ந்தவர்களும் அதிலும் எமது குடும்பத்தில் தெய்வ திரு ப. கருப்பையா அவர்களும் இன்றைய தலைமுறையினரும் பங்கு பெற்றுள்ளனர் என்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. வாழ்க பாரதம், வளர்க நாடகக்கலை. இதோ நாடகம் இனிதே ஆரம்பம்.
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே, நீங்க வர வேண்டும் பெரியோர்களே.
மாப்பிள
வீட்டில் படுக்கிறதுக்குள்ளான்னு சொல்லாத.
நாடகம் பார்க்கிற ஆர்வமான கூட்டம்லாம் வந்துட்டாங்க.
ஆமா, முதல்ல இந்த பாப்பா பேசல, அதுக்கு நன்றி சொல்லணும்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
அருமையான நாடகக்கலை வளர்க்க வேண்டும் என்று பேசிய எனது அன்பு பாப்பா அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் எங்களது நாடக
மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பிலே
சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
நல்லா.
ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அதாவது நமது பள்ளி அளவில் நமது ஊருக்கு பெருமை சேர்க்கும் அளவிற்கு மாணவிகள் இருந்துள்ளார்கள். அவர்களை கௌரவப்படுத்த நாங்கள் பெருமைப்படுகிறோம். அதாவது இந்த வருடம் மதுரை மாவட்ட அளவில் நடைபெற்ற தமிழ் பேச்சு தொடர்பான பேச்சு போட்டியில் நமது பள்ளியில் 8வது படிக்கும் நமது ஊரைச் சேர்ந்த திரு ALR Ayyanan Senthamizh Selvi அவர்களின் மகள் ஏ ஆர்த்தி முதல் பரிசு பெற்றுள்ளார். அவரை பாராட்டி நாம் கௌரவிக்கின்றோம். இவர்களை கௌரவப்படுத்துவதன் மூலம் இதை ஒரு ஊக்கமாக எடுத்து இன்னும் பல மாணவிகள் மாணவர்கள் நன்றாக வர வேண்டும், அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம்.
பேசுமா பேசுமா பேசுமா, நல்லா பேசு.
பேசு பேசு பேசு.
என்றும் எங்கள் நினைவில் நிலைத்து நின்றிருக்கும் எங்கள் தாத்தா பி கருப்பையா தேவர் அவர்களின் நினைவு நாளில் அன்று எனக்கு இன்று பொன்னாடை போர்த்தி வழங்கிய எனது தாத்தா குடும்பத்தினருக்கும், எனக்கு பயிற்சி அளித்த என் பள்ளி ஆசிரிய பெருமக்களுக்கும், எனக்கு உறுதுணையாக இருந்த எனது கிராம பொதுமக்களுக்கும், என்னை இங்கு அழைத்து வந்து எனக்கு பொன்னாடை வழங்கிய நாடக குழுவினருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக இந்த வருடம் மதுரை மாவட்ட அளவில் நடைபெற்ற திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் நமது பள்ளியில் 6வது படிக்கும் நேசனரியை சேர்ந்த தெய்வ திரு சுப்பையா முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களின் பேத்தியும் தெய்வ திரு ராமச்சந்திரன் பொண்ணு இருளாயி அவர்களின் மகனான ஆர் கருப்பசாமி 3ஆம் இடம் பிடித்து மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சான்றிதழ் மற்றும் பரிசு பெற்றுள்ளார். நமது ஊருக்கு பெருமை சேர்த்துள்ளார். அவரை நாம் கௌரவப்படுத்துவதில் பெருமை அடைகிறோம். இதே போன்று அந்த NMMS என்று சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய தேசிய வருவாய் வழி படிப்புதவி திட்டம், அந்த தேர்வில் வந்து சென்ற வருடம் வந்து நமது பள்ளியில் ஒரு மாணவி முதல் பரிசு பெற்றுள்ளார். அதாவது தேர்வாகி இருக்கிறார். அது ஒரு மிகுந்த கடுமையான ஒரு தேர்வு, TNPSC அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு தேர்வு. அந்த தேர்வில் தேர்வானதன் மூலம் 9வது முதல் 12வது வகுப்பு வரை மாதம் 1000 ரூபாய் பெறக்கூடிய தகுதி பெற்றிருக்கிறார். அது மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய தேர்வு. இந்த தேர்விலே இந்த வருடம் ஒரு 10க்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்களை தேர்ச்சி அடை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் நமது பள்ளி ஆசிரியர்கள் மிகுந்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.